உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன், பெருமை அடைய செய்வார். சூப்பரான ரிசல்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. உங்களை உயர்த்துவார், பெருமை அடைய செய்வார். உங்களுக்காக ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கு. ஓகேங்களாங்க? இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் சிறுமைப்படுத்தினாருன்னு நம்ம சொல்றோம்ல, அப்போ அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிச்சிருக்காரு. இனிமே நல்ல ரிசல்ட் வருது, பெருமைக்குள் உங்களை உள்ள கொண்டு போவாரு. ஓகேங்களா? நான் ஒன்றும் இல்லாம நிக்கிறேன், இவ்வளோ சிறுமைப்படுத்தி வச்சிருக்காரு தேவன் சொல்றீங்களே, இன்னும் என் வாழ்க்கையில் அடி மேல அடி வாங்க நான் ரெடி இல்லை. எவ்வளவுதான் அடி வாங்குறது தேவன் கிட்ட? அவர் உங்க அப்பா. நம்ம தேவன் வந்து அவர் தகப்பன். அப்பா எப்படி இருப்பாரு? பிள்ளைங்க கிட்ட ரொம்ப அன்பை கொட்டதான் செய்வாரு. ஆனா அடிக்கும் போது அடிச்சிருவாரு. எதற்கு? நம்ம உயரணும், நம்ம பெருமை அடைய செய்யணும்னுக்காக தான். அது தப்பு கிடையாது இல்ல? இனிமே உயர்த்துவார் உங்களை. இப்படிதான் நம்மளை வந்து அவங்க வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஐயோ இனிமே நாங்க அடி தாங்க முடியாது, அடி மேல அடி வாங்குறேன், இதுக்கு மேல நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்ல? போதும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கை போதும் அப்படிலாம் சொல்றோம். ஏன்னா நம்ம பெருமை அடையலைன்னா அதான் நம்ம சொல்லுவோம், ஐயோ இந்த வாழ்க்கை போதும். நிறைய தடவை அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துடுது, என்னால வாழவும் முடியல, சாகவும் முடியல, ஏன் இப்படி இருக்கு என் நிலைமை அப்படின்றீங்களே. தேவன் இருக்கார், உங்களை பெருமை அடைய செய்வார். ஏன்னா அவர் உங்க அப்பா. இந்த வாழ்க்கை அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப அவர் நல்லா தான் வச்சுப்பார். ஓகேங்களா? என்னை பார்த்தாலே அடிக்கிறாருங்க, எப்பவுமே அடிக்கிறாரு, என் முகத்தை பார்த்தாலே அடிக்கிறாரு என்ன அப்படின்றீங்களா? அப்போ அவர் ரொம்ப அன்பா இருக்காருன்னு அர்த்தம். நீதிமொழிகள் மூன்று பனிரெண்டு, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஓகேங்களாங்க? நம்ம முன்னேறணும், நம்ம வந்து இப்படியே இருக்கக்கூடாதுன்னுக்காக தான் தேவன் நம்மளை வந்து சில நேரம் தண்டிப்பார். அதெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சு வெளில வந்துட்டீங்கல்ல, இனிமே பெருமை அடைவி அடைய செய்வார். இனிமேல் சிறுமை இருக்காது, இனிமேல் சிறுமைப்படுத்த மாட்டாரு. ஓகேங்களாங்க? கவலைப்படாதீங்க. நீங்க யோனாவை பாருங்களேன். யோனா வந்து ரொம்ப கவலையா இருக்கு, தேவன் என்ன ஓவரா அடிக்கிறாரு, ஊர் சுத்தி பார்க்க போலான்னு நினைச்சா அங்கேயும் அடி வாங்குறேன், கப்பல்ல ஏறி தர்ஷீஷுக்கு போலான்னு நினைச்சா அந்த எல்லாரும் சொன்னாங்க தர்ஷீஷ் ரொம்ப நல்லா இருக்கும், ஊர் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சா கப்பல்லாம் ஏறிட்டு டிக்கெட்லாம் எடுத்தேன், ஆனாலும் என்ன தேவன் போக விடலையே, மீன் வயிற்றுக்கு அனுப்பிட்டாரு. கவலைப்பட்டான். என்னை வந்து தொடர்ந்து தொடர்ந்து சிறுமைப்படுத்துறாரு, போய் பிரசங்கம் பண்ணுன்றாரு, அங்கேயும் என்ன அடிக்கிறாரு. ஒரு குடிசை போட்டு உட்கார்ந்தா ஒரு ஆமணக்கு செடி வளர்ந்துச்சு, அதை அவர் அழிச்சிட்டாரு.
அவன் நம்மளுக்கு கரண்ட் போச்சுன்னா எவ்வளவு கவலையா இருக்குல்ல. கரண்ட் போச்சுன்னா அவ்வளவுதான், வெறுத்துருவோம். ஐயோ இது என்ன இப்படி வாழ்க்கை அப்படின்னு வெறுப்பா இருக்கும் கரண்ட் போச்சுன்னா. அதே மாதிரிதான் ஆமணக்கு செடி வந்து பட்டு போனோடனே ரொம்ப கஷ்டமா போச்சு. அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க, வாழ்க்கையே வெறுத்துடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க பாருங்களேன். நீங்க யோனா நான்காம் அதிகாரம் பாருங்களேன். சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்கும் அப்படின்னு யோனா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கரண்ட் போனா நம்மளும் அப்படிதான் சொல்லுவோம்ல. அவங்களுக்கு ஆமணக்கு செடி பட்டு போச்சு, அதுலதான் காத்து வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா போச்சு யோனாவுக்கு. தேவன் என்ன நல்லா வாழவே விட மாட்டேங்கிறாரே, சொகுசா என்னை வச்சுக்க மாட்டேங்கிறாரே. ஆனா அவ்வளோ நம்ம அவர் அவர் வந்து அடிச்ச அடியே தான் அவர் காண்பிச்சிருக்காரு யோனா புத்தகத்துல. ஆனா நீங்க மத்தேயு எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா, மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று, யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள், இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் அப்படின்னு இயேசுவே சொல்றாங்க. யோனாவை விட பெரியவன் நானு. யோனாவை வந்து அப்ப யோனா தான் பெரியவன், பிரசங்கம் பண்றதுலயே அவன் தான் பெஸ்ட் பெஸ்ட் பிரசங்கியார் அப்படின்னு மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இயேசு அவனை புகழ்ந்து வச்சிருக்கார். அப்பனா யோனாவை பெருமை அடைய வச்சிருக்காரு இல்ல? அப்ப நம்மளை தொடர்ந்து நம்மளை கிட்டேயே வந்து நின்னு சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் அவர் தண்டிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? தேவன் நம்ம மேல அன்பா இருக்காரு. யாரெல்லாம் தண்டிக்கிறதே இல்லை தேவன்னா உங்க மேல அன்பே இல்லைன்னு அர்த்தம். உங்களை தண்டிக்கிறாரா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பாக்குறாரா, கவனிக்கிறாரா, அப்பனா நீங்க கண்டிப்பா உயர்வீங்க. இனிம சிறுமை அடைய மாட்டீங்க, பெருமை அடைய செய்வார். அவ்வளோ அன்பு. ஏன்னா அவர் அப்பா, அவர் வேற யாரோ கிடையாது, அவர் அப்பா. அப்பா நம்மள அல அல ஸ்கூல்ல கொண்டுதான் விடுவாங்க, கரெக்டா? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம உயரணும்னு ஆசைப்படுறது அப்பா தான். தேவன் உங்க அப்பா. அவர் சின்ன சின்ன விஷயம் தான் கவனிக்க தான் செய்வார். ஏன்னா நீங்க பெருமை அடைவீங்க, ஓகேங்களா, உயர்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்களுக்கு நன்றி அப்பா. அப்பா உங்க பிள்ளைங்க இல்ல நீங்க இனிமே சிறுமைப்படுத்த மாட்டீங்க. இனிமே இதை விட கீழார கொண்டு போக மாட்டீங்க. பெருமை அடைவாங்க உங்க பிள்ளைங்க. உங்க பிள்ளைங்களை உயர்த்தி வைக்க போறீங்க, தூக்கி உயர்த்த போறீங்க. நன்றி அப்பா. சாமி, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக.
மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதியிருக்கணும். இல்லைன்னா நரகத்துல நீங்களே எங்களை புடிச்சு தள்ளிடுவீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, அங்கெல்லாம் தள்ளிடாதீங்க. எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. உங்க பாவ எங்களுடைய பாவங்களை உங்களுடைய ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வர போறீங்க, அதுக்காக தான்ப்பா நாங்க உங்களை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி பா எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்ப கொடுக்க போறீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்துல உங்களை வந்து பார்க்க வருவோம் பா. அந்த தருணத்தை நாங்க எங்க வாழ்க்கையிலிருந்து நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் தங்கி ஆட்சி செய்ய போறீங்க. பா, அந்த காலகட்டத்திலேயே எங்களை நிறுத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.